அனைவருக்கும் வணக்கம். அதாவது இதெல்லாம் நான் சொல்லக்கூடாது, ஆனால் கலியுகத்தில் இதையும் நான் சொல்கிறதுக்காக கடவுள் என்னை அனுப்பியிருப்பார் உனக்கு. ஏன்னா இதைத்தான் சொல்லணும், இதை சொல்லக்கூடாதுன்னு ஓரளவு தெரிஞ்ச நானே என்னையவே இதை சொல்ல வைக்கிறார். காரணம், இந்த புஸ்தகத்திலிருந்தே நான் வாசிக்கிறேன். அப்போ இவங்க பண்ண தப்பை நான் வந்து இவங்க தப்பு பண்ணாங்களா என்னன்னு தெரியல. இது எதுக்காக அப்படின்னா, கோர்ட்டு அன்னைக்கு கல் ஆனாலும் கணவன், அதாவது புல் ஆனாலும் கணவன். எப்படி அந்த காலத்தில் ஒரு சில செய்வினைகள் பில்லி சூனியம் ஏவல் இதுகளில் போய் கணவன்மார்கள் வந்து கல்லாயிட்டாங்கன்னு கல்லானாலும், சப்போஸ் சாபத்தினால புல்லானாலும் கல்லானாலும் கணவன் புல்லானாலும் புருஷன் இருந்தாங்க. ஆனால் இன்னைக்கு அப்படி இல்லை. இமீடியட்லியாக மறுநாளே கோர்ட்டில் போய் இவனுக்கு ஆண்மை இல்லை, அதனால எனக்கு டைவர்ஸ் கொடு, என் வாழ்க்கையை பாழாக்குனதுக்கு அவன் சொத்தை புறாத்தையும் என்கிட்ட கொடுத்துட்டு அவனை ரோட்டில் நிற்க வை, இந்த பேரை சொல்லியே வீம்புக்குன்னு ஒரு குரூப் அலையுது. அப்போ நீதிமன்றத்துக்கு போகிற அளவுக்கு வர்றதுனால அதை விட பெருசு இல்லை நான் சொல்கிறது. அந்த அடிப்படையில் பேர் வண்ண வஸ்தி எழுதியிருக்காங்கன்னா, மன்மத மன்மதாஸ்திரம், ஒரு மன்மத அஸ்திரம்னு வச்சுக்கிறீங்களே. இதுக்கு வந்து விளக்கம் பாட்டாத்தான் வச்சுருக்காங்களே ஒழிய பதவுரை சொல்லலை. நல்லா புரிஞ்சு நான் பதவுரை லைட்டாக சொல்கிறேன், நீங்கள் மிச்சத்தை பிக்கப் பண்ணிக்கிறீங்க. ஏன்னா இது வந்து நீங்கள் தலகால நின்றாலும் இந்த யூடியூப் எத்தனாயிரம் கோடி பேர் யூடியூப் வச்சுருக்காங்க, அவங்கெல்லாம் இந்த பாடலை சொல்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. இப்படிப்பட்ட புக்கு அவங்கள்ட்ட இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. சொல்கிறேன், எழுதி இப்போ அந்த எழு ஒவ்வொன்றா எழுதி அர்த்தத்தை புரிஞ்சு எழுதிக்கிறீங்க. காந்தி வீசும், காந்தினா என்ன? அதாவது காந்தி வீசும்னா இப்போ வெயில் நேரத்தில் அந்த காந்தி வீசும் பானு விந்துவை பானு விந்து கதறச் செய்யும் கேதுவை கண்டெடுத்து, அதாவது காந்தி வீசும் பானு விந்து கதறச் செய்யும் கேதுவை கண்டெடுத்து அப்படின்னா எங்க அப்பா என்ன சொன்னதுன்னா, மத்தியானம் பன்னெண்டு டு ஒரு மணிக்கு என்ன செய்யும், சேவல் சூரியனை பார்த்து ஒரு சில நேரங்களில் கத்தும். அந்த மாதிரி சேவலை எடுத்து, அதாவது கொடூரமான சவுண்டோட கத்தும், அந்த சூரியனை பார்த்தபடியே கத்தும். அதாவது பன்னெண்டு டு ஒன்று க கத்தும். அந்த சேவல் அந்த காலத்தில் என்ன செய்வாங்கன்னா வீட்டு வாசல் படியில் வச்சு வெடிப்புடுவாங்க. காரணம் என்னன்னா, அடுத்து என்ன நடக்க போகிறதுங்கிறத வந்து சொல்லக்கூடிய தகவல் கொடுக்கறது அந்த சேவல். இதை நான் வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் அனுபவிச்சவன். அப்போ இதை இதையெல்லாம் அதை பற்றி பேசிக்கிட்டு இருந்தால் டைம் லேட் ஆகும். ஸோ இதை வந்து எழுதிக்கிறங்க. காந்தி வீசும் பானு விந்து கதறவச் செய்யும் கேதுவை கண்டெடுத்து முண்டம் விட்டு கண்டதுண்டமாக்கி, என்ன தலை கால் குடல் இதுகளை புறாத்தையும் எடுத்துவிட்டு ஓந்தி நான்கு ஓந்தி நான்கு உடலை தள்ளி, அதாவது ஓந்தினா பச்சோந்தி, அதாவது இந்த காந்தி வீசும் சேவலை தனியாக வச்சுக்கிறேன்னு. இந்த பச்சோந்தி இருக்கு பார்த்தீங்களா, இந்த பச்சோந்தியை இதை எப்படி அதை கோழியை அந்த சேவலை எப்படி ப்ராசஸ் பண்ணுறோமோ அதே மாதிரி இதை தோல் குடல் இதுகளை புறாத்தையும் தலைகளை இதெல்லாத்தையும் எடுத்துட்டு இதையும் ரெடி பண்ணி வச்சுக்கிறேன்னு உலர்த்தி வாகை, நல்லா பாருங்க, வாகை நன்முருங்கை சுத்த ஏலம் ஜாதிக்காய் ஏந்து நிறையும் வகைக்கு பழந்தான். அதாவது ஒவ்வொன்றும் இப்போ நான் சொன்ன ஐட்டங்கள் பூரா ஒவ்வொன்றும் ஒரு பழம். ஒரு பழம்ங்கிறது முப்பத்தஞ்சு கிராம். ஆனால் முப்பத்தஞ்சு கிராமாக கரெக்டாக நம்ம எடுக்க முடியாது, ஒரு ஐம்பது கிராம் சேர்த்துக்கிறோங்க, ஒன்றும் தப்பே இல்லை. எடுத்து வகைக்கு பால் பழந்தான் ஒன்றே சேர்த்திடு. ஏற்றமான பாத்திரத்தில் அநேகமாக செய்ய முன் காந்தமோடு இடித்ததை சற்று உலர்த்தியே தேநீரமாக குளித்தைலம் வாங்கு. அதாவது இதை பூரா இடித்து நான் சொன்ன ஐட்டங்களை பூரா சேவல், இந்த மாதிரி பச்சோந்தி, ம மற்ற சரக்குகள் இதுகளை பூராத்தையும் நல்லா இடித்து மண்பானைக்குள்ளே போட்டு அடியில் ஓட்டை போட்டு குளித்தைலம். குளித்தைலம் எடுக்கிறதே உங்களுக்கு தெரியுமே. குளி அப்படி இல்லாட்டினா எத்தனையோ வீடியோக்களில் போட்டிருக்காங்க, நானும் யூடியூப்பில் போட்டிருக்கேன். குளித்தைலம் இறக்குறது எப்படின்னு பார்த்துக்கிறேங்க. இற இந்த குளித்தைல இறக்கி என்ன செய்யணும், அதே முக்கியம். இறக்கி தைலங்காருக்கு பூஜை செய்து, அதாவது உச்சி வெயில் ஒரு மணிக்கு தைலங்காருங்கிறது ஒரு தைலத்துக்கு உரிய ஒரு தெய்வம்னு வச்சுக்கிறோங்க. அவருக்கு பூஜை செய்து பூஜை செய்து கனிப்படை இலகவே பணவிடையிலே வெள்ளியிலே சிறக்க நெய்யும் அந்தி சந்தி தீர்க்கமாய் உண்ட பின்னும், அதாவது காலை மாலை இதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தைலத்தை சாப்பிட சொல்கிறாங்க. பணவடை, பணவடைன்னா எவ்வளோ, ஒரு ஒரு ரூபா காசு அளவுக்கு வச்சு சாப்பிட சொல்கிறாங்க. செப்புமாய் பச்சை தட்டில் சுற்றி, அதாவது பிறப்புறுப்பில் அந்த தைலத்தையும் தடவி பச்சை துணியில் சுத்த சொல்கிறாங்க. இதுக்கு பதிலாக நம்ம யூடியூப் சேனலில் ஒருத்தர் என்ன செஞ்சார், நான் ஒரு தைலத்தை அனுப்புனேன். இவர் என்ன செஞ்சார், ஒரு பெருங்காய டப்பா வாங்கி இந்த தைலத்தை அதுக்குள்ளே ஊற்றி அதுக்குள்ளே மாட்டி நான் இடுப்பில் கட்டிக்கிட்டேன், சூப்பர் ரிசல்ட்டு கிடைக்குதையா அப்படின்னு எனக்கு சொல்லி கொடுத்தார். முடிஞ்சால் இவங்க சொன்னபடி ப வச்சோம்னா துணிமணியில் பட்டு அந்த தைலம் வேஸ்ட்டாக போயிடும். ஆனால் இந்த அனுபவ ரீதியாக ஒருத்தர் வந்து எனக்கிட்ட தைலம் வாங்கினவர் என்ன சொன்னார், இதை பெருங்காய டப்பாக்குள்ள பெருங்காயத்தை பூரா கொட்டிவிட்டு நல்லா கழுவி விட்டு அதில் இதை இந்த தைலத்தை ஊற்றி இந்த பக்கமும் அந்த பக்கமும் ஓட்டையை போட்டு ஒரு நூலை கட்டி நான் இடுப்பில் கட்டிக்கிட்டேன், சூப்பர் ரிசல்ட்டு அப்படின்னு அவர் சொன்னார். இல்லை நீங்கள் ஏதாவது புதுசாக கண்டுபிடிச்சா அதையும் நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஏன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம பரிமாறிக்கிறது தானே. அந்த அடிப்படையில் இந்த மாதிரி தடவிட்டால் என்ன ஆகும்? முறைக்கும் பச்சை கச்சை விட்டு மோகம் வராது ஒழித்திடு. உங்கள் மனசில் மோகம், அதாவது இந்த காம சிந்தனை வராமல் வச்சுக்கிறீங்க. அப்போ மோக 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 போக மாக, அதாவது மாகும் இதை முற்றும் ஞானி பொறுப்பாரோ. ஞானிகளே இதை கண்டு பொறுமையாக இருக்க மாட்டாங்களாம். உடனே என்ன செய்வாங்களாம்? அறைக்குள்ளே வளர்ந்த மாதர் அன்பு கொண்டு பேடியை ஆசைய ஆசை மயல் மோகம் கொண்டு அணைத்து சேர்வாரே. பெண் இந்த ம தைலத்தை சாப்பிட்டால், இந்த மாதிரி பச்சை பிறப்புறுப்புல தடவிக்கிட்டால் பெண்களே இவனை தேடி வருவார்கள். பேடி, அதாவது அவன் பேடியா இருந்தாலும் அவனை தேடி வந்து அவனை ஆசை மார்கள் அணைத்து கொள்வாரே அப்படின்ட்டு பாடியிருக்காங்க. நம்பிக்கை இருந்தா செய்யுங்க, இல்லை விட்டுருங்க. இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருங்க. ஏன்னா இந்த பாடல் மிக மிக முக்கியமானதாக இருக்கும் போலக்கு. அதனாலதான் பதவுரை தெளிவுரை போடாமல் போட்டிருக்காங்க. இப்போ நான் சொன்னதை, நான் வாசித்ததை அப்படியே ஒன்றுக்கு நாலு தடவை டிரான்ஸ்லேட் பண்ணி சேர்த்துக்கிறீங்க. என்ன இதில் ஒரே ஒரு பொருள், அந்த பொருள்களை சேர்த்து சொல்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கேது, அதாவது இந்த சேவல், கொஞ்சம் பருவமுள்ள சேவலாக நோட் பண்ணிக்கிறேங்க. மேக்சிமம் ஒரு ரெண்டு கிலோ எடுத்துக்கிறேங்க. ஏன்னா குளித்தைலம் இறக்கையில் குறைஞ்சபட்சம் ஒரு இரநூறு மில்லியாவது வரணும், அந்த மாதிரி எடுத்துக்கிறேங்க. அதே மாதிரி ஓந்தி, பச்சை ஓந்தி அல்லது சாதா ஓந்தி எடுத்துக்கிறேங்க. ஏன்னா இவங்க வந்து ஓந்தி நான்கு அப்படின்ட்டு பச்சை ஓந்தியத்தையும் எழுதியிருக்காங்க. இப்போ நான் உங்களுக்கு காமிக்க முடியாத காரணம் பூரா அக்கக்கா பிஞ்சதுனால பச்சை ஓந்தி கீழே வந்து மார்க் பண்ணி பச்சை ஓந்தி நோட் பண்ணியிருக்காங்க. ஸோ பச்சை ஓந்தியை தேடி பிடிக்கணும். காட்டில் போய் தேடி பிடிக்கிறது சாதாரண காரியம் இல்லை. ஏன்னா அது வந்து ஒரு வசிய சக்தி உள்ள ஒரு பொருள். அதனால அது கொஞ்சம் தேடுறது கஷ்டம். அதே மாதிரி வாகை, நன் முருங்கை, சுத்த ஏலம், ஜாதிக்காய் இதையும் சேர்த்துக்கிறங்க. சேர்த்துக்கிட்டு இந்த குளித்தையில இறக்குனெல்லாம் நம்மளுடைய சித்தர்கள் அந்த காலத்தில் எப்படி இப்போ சிற்றின்பத்துக்காக இதை பயன்படுத்துனாங்களோ அதே மாதிரி நீங்களும் பயன்படுத்தி லைஃப்பில் சிற்றின்பத்தில் மிக மிக ஆண்மகனாய் உங்களால் வர முடியும் சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.